அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு உள்ளமும் வாழ்க்கையும். உள்ளம் என்பது மனம். நம்முடைய மனம் எப்படி அமைந்திருக்கிறதோ அதுபோல தான் நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையும் அமையும் என்ற தத்துவ கருத்தை இந்த பகுதியில் பார்க்கலாம். உள்ளம் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கையும். உள்ளம் உள்ளிருப்பது, வாழ்க்கை வெளிப்படுவது. உள்ளே உள்ளது வெளிப்படத்தான் செய்யும். அங்கனம் வெளிப்படாமல் எதுவும் இருப்பதில்லை. மறைந்திருப்பதெல்லாம் சிறிது காலத்திற்குத்தான். அது முதிர்ந்து முடிவில் வெளிப்பட்டுத்தான் ஆக வேண்டும். வித்து, மரம், மலர், கனி இவை ஞாலத்தின் நான்கு வகை முறைகளாகும். வித்து என்பது விதை. விதை தான் மரமாகுது. மரத்திலிருந்து மலர், மலர் காயாகி கனியாக்கி ஆகின்றது. இது ஞாலம்னா உலகத்தினுடைய நான்கு வழிமுறைகள். ஒரு மனிதனுடைய மனத்தின் தன்மைக்கு ஏற்ப அவனுடைய வாழ்க்கையின் நிலைகள் அமைகின்றன. அவனுடைய எண்ணங்கள் செயல்களாக மலர்கின்றன. அவனுடைய செயல்கள் ஒழுக்கம், விதி ஆகிய பழங்களை சுமக்கின்றன. வாழ்க்கையானது எப்பொழுதும் உள்ளிருந்து வெளிப்படுவதாகவே இருக்கிறது. உள்ளத்தில் கொள்ளும் எண்ணங்கள் இறுதியில் சொற்களில், செயல்களில், ஆற்றிய கருமங்களில் வெளிப்ப கருமம்னா செய்யக்கூடிய செயல். அதாவது எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றும் ஒரே நிலையில் இருக்கக்கூடியவை. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நம்முடைய மனம் என்ன என்ன எண்ணுகின்றதோ அதே சொல் வடிவில் வெளிவரும், அதுவே செயலாகவும் இருக்கும். அதனால்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார், உள்ளுவதெல்லாம் உயர்வு உளல், நினைப்பதெல்லாம் உயர்ந்ததாக நினைக்க வேண்டும் என்ற தலைப்பில் திருக்குறள் சொல்லியிருக்கார். சரி, மறை மறைந்திருக்கும் ஊற்றிலிருந்து எழும் ஓடையைப் போல மனிதனுடைய வாழ்க்கையானது அவனுடைய இதயத்தின் ரகசிய பாகங்களிலிருந்து கிளம்புகிறது. அவன் இருப்பது, அவன் செய்வது அனைத்துமே அங்கிருந்து தான் உற்பத்தியாகின்றன. அவன் எப்படி இருக்கப் போகிறானோ, என்ன என்ன செய்ய போகிறானோ அவையெல்லாம் அங்கிருந்து தான் எழுகின்றன. கவலையும் களிப்பும் இடரும் இன்பமும், இடர்னா துன்பம், நம்பிக்கையும் அச்சமும் வெறுப்பும் அன்பும் அறியாமையும் அறிவும் ஆகிய இவை அனைத்தும் இதயத்தில் இதயத்தில் இருக்கின்றன. அவை முற்றிலும் மனநிலைகளை தவிர்த்தது வேறென்று. எல்லாமே மனம் எப்படி செயல்படுகின்றதோ அதை போல தான் நம்முடைய வாழ்க்கை நிலையும் என்கின்ற தத்துவத்தில் உள்ளமும் வாழ்க்கை என்ற தலைப்பில் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.